குருவே சரணம், குருவே போற்றி, கந்தகுருவே சரணம். சேவற்கொடி வேலவன் துணை. நம் குழுவுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. உங்கள் ஆதரவு தான் நம்முடைய சேனலுக்கு மிகப்பெரிய தூண். நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நண்பர்கள் உறவினர் இருந்தால் ஷேர் செய்யவும். வாஸ்து என்கின்ற ஒரு விஷயம் எண்ணிலடங்கான ஒரு விஷயத்தை அடங்கியுள்ளது. பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடங்கியதே வாஸ்து. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் கெட்டுவிட்டால் மனசு சார்ந்த விஷயங்கள் அலைமோதி கொண்டிருக்கும். அதனால் ஜாதகர் மனசினால் மன விரக்தி ஏற்படும் சூழல் உண்டு. அதேபோல் நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் கெட்டுவிட்டால் அந்த ஜாதகர் விரக்தி என்ற சூழ்நிலை கட்டாயம் பெறும் மாறு ஒரு விஷயங்கள் அவரை சுற்றி நடந்து கொண்டிருக்கும். நாலாம் இடம் தாங்க வீடு. ஒரு மனுஷன் நைட்டு வீட்டில் போய் படுக்கிறான்னா நிம்மதியோடு அந்த வீட்டில் தூங்கணும். நாளை காலைல இந்த வேலையை நம்ம செய்வோன்னு அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். நைட்டு நிம்மதியாக தூங்கினா தான் காலையிலேருந்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். ஒரு மனுஷன் வீட்டில் போய் நிம்மதியாக அடைய முடியலனா அந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா, அந்த மனசு பாதிக்கும். வீட்டில் பிரச்சனை இருக்காங்கிறத விட அவன் சுய ஜாதகத்தில் நாலாம் இடம் கெட்டு போச்சா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் அதில் பொருந்தி வரும். நான் நேற்றே பதிவிட்டிருந்தேன், நாலாம் இடம் ஒரு ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் சுற்றும் சூழலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அதாவது சொந்த பந்தமெல்லாம் ஒரு விரக்திக்கு தள்ளப்பட்டு சொந்த பந்தத்தினால் ஒரு மனவேதனை அடைந்து அவங்கள நம்பி நம்பி ஏமாந்து போகிற சூழல் நாலாம் இடத்துக்கு உண்டு. நாலாம் இடம்தான் உறவுகளும் சுற்றும் சூழலும். நாலாம் இடம்தான் ஒரு ஜாதகத்தில் பதவியை குறிக்கும் இடமும் அதுதான். அப்போ ஒரு பதவிங்கிற விஷயமும் நாலாம் இடம்தான். இப்போ நாலாம் இடம் கெட்டு போனாலும் பதவி சார்ந்த விஷயங்கள் பாதிப்பை ஏற்படுத்துமானா கட்டாயம் பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு மனுஷன் அனைத்து விதமான சுகத்தை பெறுவதற்கு நாலாம் இடமே ஆதரவு தர வேண்டும். நாலாம் இடம் பாதகம், திதிசூனியம், ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரி சில ரூல்கள் இருக்குது. அந்த ரூல்களில் நாலாம் இடம் கெட்டுவிட்டால் அவன் போராடி பதவி அடைவதில் பிரச்சனையும் ஏற்படுகிறது, நிம்மதியாக இருக்கவும் முடியாத சூழல் ஏற்படுத்தும். நாலாம் இடம் தான் சொத்தும் சுகமும். நம்ம சொ சொத்து சுகம் வாகனம் சார்ந்த விஷயங்கள் நாலாம் இடம் சிறப்பாக இருந்தால் கிடைக்கும். இப்போ மாமனார் மாமனாருங்கிற விஷயமும் நாலாம் இடம் தான். இப்போ மாமனாருக்கு நாலாம் இடம் வேலை செய்யுமானா கட்டாயம் வேலை செய்யும். நேற்று மேச லக்னத்துக்கு நாலாம் இடத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தோம். மேச லக்னக்காரங்க வாஸ்துங்கிறது ஒரு பெரிய விஷயமாக இருந்தாலும் அவங்க வீடு சார்ந்த விஷயத்தில் நல்லா புரிஞ்சுக்குங்க, இது ஒரு சின்ன பரிகாரம் தான். சுய ஜாதகத்தில் என்ன இருக்கிறதோ அதை நம்ம அனுபவிக்க போகிறோம். அதன் சார்ந்த விஷயங்கள் நன்மையாக மாற்றுறதுக்கு ஜோதிடத்தில் வழி இருக்கான்னா அவங்க ஜாதகத்தில் இருந்தால் அது கட்டாயம் கிடைக்கும். நேற்று மேச லக்கணத்துக்கு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதே போல் இன்றைக்கி ரிஷப லக்கணத்திற்கு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம மெயின் பண்ணி சொல்கிறதே ராசிக்கு கிடையாது, லக்கணத்திற்கு தான் சொல்லிகிட்ருக்கோம். அதனால் லக்கணத்துக்கு வச்சுக்கோங்க, இது சரியாக இருக்கும். ராசிக்கு சரியாக வருமானா ராசிக்கு சரியானா அது கடக ராசி, கடகத்துக்கு அது சரியாக வரும்.
கடக லக்கணம், கடக ராசி, இதற்கு ரெண்டுக்கு தான் சரியாக அது வருமே தவிர மற்றதுக்கு அது வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் கடகத்துக்கு வரப்போ நம்ம வேறு மாதிரி இருக்கும். அதனால் அந்த திங்கிங் கொண்டு போவோம். அந்த கடகத்துக்கே இது சரியாக இருக்குமானா அந்த மாதிரி எடுத்துக்க வேண்டாம். கடகத்துக்கு நான் கடகத்துக்குன்னு நான் சொல்கிறப்ப அது கட்டாயம் அந்த சார்ந்த விஷயத்தில் அது சரியாக இருக்கும். ரிஷப லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ரிஷப லக்கணம் அவங்களுக்கு தந்தைன்னு சொல்கிற விஷயம் கண்டிப்பாக ஒரு ஆளுமை மிக்கவராக இருக்கும். தந்தை அவங்க ஊரில் அவங்க சொல்கிறா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு கூடிய ஒரு தன்மை கட்டாயம் இருக்கும். தந்தை வீட்டுக்கே சொத்து சார்ந்த பிரச்சனை உண்டு. பங்காளிகள் சொத்து தகராறு தந்தை வழியில் ஏற்படும். தந்தைக்கே அரசியல் அரசாங்கம் சார்ந்த தொடர்பு இருக்கும். இது அந்த ஜாதகத்தில் அந்த நாலாம் அதிபதியை பொறுத்து. நாலாம் அதிபதி நல்லா இருந்தால் அது அரசியல் தொடர்பு நல்லா இருக்கும். நாலாம் அதிபதி நல்லா இல்லைன்னா அதில் ஒரு சின்ன ஏமாற்றம், அதாவது அடிப்படை தொண்டனாகவே இருந்துட்டு போகக்கூடிய அமைப்பை தரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு உயர்ந்த மரங்கள் இருக்க வாய்ப்புண்டு. இவங்க தந்தையார் வீட்டில் மூத்தவங்களாக இருக்க வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் அவங்க வீட்டில் நாலாம் இடம் நல்லா இருந்தால் அவங்க சுய ஜாதகத்தில். அதே மாதிரி வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் கிழக்கு திசை பாதிக்கப்பட்டாலும் இந்த சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். நான் குறிப்பிட்ட திசை கிழக்கு திசை அவங்க வீட்டில் நல்லா ஒரு சிறப்பான அம்சத்தில் இருக்கும்போது அரசியல் பதவு தொடர்பு இதெல்லாம் சிறப்பாக தான் இருக்கும். சிறப்பாக இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தந்தை குடும்பத்தில் ஆண் சகோதரர்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. அவங்க சுய இந்த வார்த்தைக்கு அவங்க சுய ஜாதகத்தில் இருக்கும் அமைப்பே மிக பொருத்தமாக இருக்கும். இவங்க குடும்பத்தில் கண் சார்ந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. இவங்களே கண்ணாடி போடக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தும். அதாவது சிறு வயசில் இந்த பள்ளியில் தடுமாற்றம் ஏற்படும். பள்ளி சார்ந்த விஷயத்தில் கல்வி படிக்கிறப்ப இந்த ரிஷப லக்கணக்காரங்களாக இருந்தால் கல்வி சார்ந்த விஷயத்தில் ஒரு தடை தாமதத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வீட்டில் அம்மா அம்மா ஸ்தானம் ஒரு ஆளுமை மிக்கவராக இருப்பார். அவங்க அதான் அம்மா தான் குடும்பத்தில் எதையுமே எடுத்து நிறுத்தி, அப்பாவோட செயல்பாடு ஒரு காலத்தில் குறைஞ்சாலும் அம்மாவோட செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த குடும்பத்தில் தாய் தந்தையார் மனைவி மனைவி கணவன் மனைவிக்கு, அதாவது ரிஷபலக்கணமாக இருந்த ஜாதகருக்கு அவர்கள் தாய் தந்தைக்கு இருவருக்கும் திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்தியற்ற சூழல் உண்டு. கிழக்கு திசை நன்றாக இருந்தால் இந்த விஷயம் வராது. இதில் தான் நான் குறிப்பிடுற விஷயம். அந்த திசை நல்லா இருக்கணும், அவங்க ஜாதகத்தில் அந்த கிரகமும் நல்லா இருக்கணும். அந்த கிரகம் இல்லைன்னா வீட்டில் அந்த திசையாவது நம்ம சரிப்படுத்தி வீடு கட்டணும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கிறப்ப அதில் நம்ம கவனமாக தான் இருக்கணும். ரிஷப லக்கணக்காரங்களே கூட்டு குடும்பம் ரொம்ப பிடிக்கும். அவங்கள போய் அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு எது கஷ்டம்னா அந்த கும் அவங்கள சுற்றி எப்போதுமே ஒரு வட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. நண்பர்கள் வட்டம், உறவினர்கள் வட்டம்னு ஒரு கும்பலுக்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க.
உறவுகள் பாதிக்கப்படுமானா கண்டிப்பாக சில நேரத்தில் வந்து உறவுகள் வந்து இவங்களை தனிமை இவங்களுக்கு பிடிக்காது. தனிமையாக இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் ஒரு விரக்திக்கே போயிடுவாங்கன்னு ஒரு விதி இருக்குது. எங்கு சென்றாலும் எந்த ஊருக்கு போனாலும் தன் சொந்த ஊரை பற்றி பெருமை பேசிக்கொள்ளும் அமைப்பு இந்த லக்னத்துக்கு உண்டு. என்ன பண்ணாலும் எங்கள் ஊர் போல் வருமா, எங்கள் வீட்டில் எனக்கு அவ்வளோ சுதந்திரம் இருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு. இவங்களுக்கு ஒரு விதி இருக்குது என்னென்னா, தன் தாய் வீட்டு பெருமையை பேசக்கூடியவர்கள். எங்கள் அம்மா வீட்டில் இப்படி இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, இதை பண்ணுவாங்க, அதை பண்ணுவாங்கன்னு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாயின் பெருமை, தாயின் வீட்டு பெருமை, தாயின் பெருமை பேசக்கூடிய அமைப்பு இருக்கும், கட்டாயம் இருக்கும். நான் சொல்லிட்டு வரதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் நாலாம் இடம் நல்லா இருந்தால், நாலாம் இடம் கெட்டு போச்சுன்னா நான் சொன்ன விஷயத்தில் அப்படியே ஆப்போசிட். இப்போ அம்மா வாழ்க்கையில் ஒரு போராட்டம் இருக்கும், அப்பாவே தோ நல்லா போராடி ஒரு அமைப்பை தோற்று போகிற ஒரு அமைப்பு கொடுக்கும். சொந்த வீடு அமைவதில் பிரச்சனை ஏற்படும். இந்த மாதிரி சொந்த வீட்டில் சொந்த வீடு கட்டினதுக்கப்புறம் ஒரு பெரிய கடன் சுமையை சந்திப்பார்கள். உள்ளூரை விட்டு வெளியூரில் போய் தனித்து வாழும் சூழல் உண்டு. இப்போ கூட்டு குடும்பமாக இருப்பாங்கன்னு சொன்னேன், இப்போ தனிமையாக வாழ்ந்துடுவாங்க. அந்த நாலாம் இடம் கெட்டு போனாலும் அவங்க வீட்டில் வாழும் வீட்டில் கிழக்கு திசை கெட்டு போனாலும் இந்த சொந்த பந்தத்தை விட்டு தனிமையில் தள்ளப்படுவாங்க. கடைசியில் நம்மளுக்கு யாருமே இல்லையே, நம்ம தனியாக இருக்குமேனு ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும். இது அவங்க சுய ஜாதகத்தில் பொறுத்து. ரெண்டாவது, அவங்க வீட்டில் அந்த வாஸ்து சார்ந்த விஷயங்கள் சரியாக இருப்பின் இது மாற்றப்படும். சரிங்க, இப்படியெல்லாம் இருக்குது, இவங்க என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும்? அதானே இந்த நம்ம குழுவில் நம்ம சேனலில் பதிவு போகிறதே அவங்களாம் நல்லா இருக்கணும்னு ஒரு விஷயத்தில் தான். இது எளிமையாக சிம்பிளாக ஏதாவது ஒரு சின்ன சொல்யூஷன் கொடுக்க முடியுமா? அதாவது இருட்டுக்குள்ளே போகிறவனுக்கு ஒரு தீக்குச்சி வெளிச்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும்ல. ரொம்ப அகண்ட இருட்டு, ஒரு தீக்குச்சி வெளிச்சம் ஒரு சின்ன சப்போர்ட் பண்ண அவன் இருக்கிற எல்லைக்கு ஒரு வெளிச்சத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நம்ம கொடுக்குற பரிகாரம்லாம் யூடியூப் ஜாதகம் பார்த்து வாஸ்து பார்த்து செய்யக்கூடிய பரிகாரம் நூறு சதவீதம் ஜெயிச்சு ஜெயிக்கும். ஆனால் இப்போ நம்ம கொடுக்குற பரிகாரம் எதுக்கு? இருட்டில் போகிறவனுக்கு ஒரு தீக்குச்சி வெளிச்சம் உதவி செய்யும். அதே போலத்தான் இந்த இதுவும் இருட்டில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் ஒரு சின்ன வெளிச்சத்தை இந்த விஷயம் கட்டாயம் தரும். இவங்க செய்ய வேண்டியது முதலில் சிவ வழிபாடு. விடியற்காலை நேரமாக எந்திரிக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி விடியற்காலை நேரமாக எந்திரிச்சு சூரிய உதயம் சூரிய வழிபாடு செய்யணும். அதே மாதிரி இந்த வீட்டை இருட்டாக வச்சுருக்கக்கூடாது, கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கணும். வெளிச்சமாக இருக்கிற விஷயத்தை பயன்படுத்தினாலே நன்மையாக இருக்கும். இவங்க வீட்டுக்குள்ளே மெயினாக வெள்ளை கலர் வெள்ளை கலர் இருக்கணும். வீட்டை பெயிண்ட் அடிக்கிறதோ இல்லை என்ன பண்ணாலும் சரி வெள்ளை கலருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது ரொம்ப நன்மையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் சூரிய ஒளி படுற மாதிரி வீடு கட்டணும். சூரிய ஒளியெல்லாம் நல்லா வீட்டுக்குள்ளே வரணும். காலங்காலத்தில் இந்த ஸ்க்ரீனாக போட்டெல்லாம் கதவை மூடி வைக்கக்கூடாது. வீட்டுக்குள்ளே நல்லா சூரிய ஒளி பரவுற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டாலே இவங்க பிரச்சனை பாதி குறைஞ்ச மாதிரி இருக்கும். வீட்டை இருட்டில் வச்சுருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் தலைவாசல் நல்லா அமைக்கணும். வீட்டில் அந்த வாசல் படி நன்றாக இருக்க வேண்டும். வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுருக்கணும். வீட்டை எப்பவுமே பார்த்தா ஒரு தூய்மையாக வச்சுருந்தாலே இவங்களுக்கு ஒரு பல பிரச்சனை குறையும். கண்டிப்பாக இவங்க வீட்டு பக்கத்தில் அரசாங்க கட்டிடம், உயர்ந்த மரங்கள், அரசாங்க சம்மந்தப்பட்ட ஊழியர்கள் இவங்கெல்லாம் இருக்கணும். அரசியல் தொடர்பு இவங்களுக்கு உண்டு. தலைநகரம் சார்ந்த விஷயத்தில் இவங்க வாழுவாங்க. இவங்க ஊர் கண்டிப்பாக ஒரு அந்த ஊருக்குள் அந்த சரௌண்டிங்கில் இவங்க ஊர் ஒரு முக்கிய ஊராக இருக்கும்.
இவங்க வீட்டுக்கு கூட ஆண்டாள் படம் ஆண்டாள் படம் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவன் பார்வதி குடும்பத்தோடு இருக்கிற படம், சிவன் பார்வதி முருகர் அந்த மாதிரி முருக குடும்பத்தோடு இருக்கிற படத்தை வச்சாலும் நல்லாயிருக்கும். வச்சு வழிபடணும், சும்மா இருக்கக்கூடாது, வச்சு சாமி கும்பிடணும். ஹாலில் வைக்கலாமான்னா ஹால் சுத்தமாக இருந்தால் அந்த இடத்துல வச்சு நம்ம கொஞ்சம் பெருசாக வைக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணும். இவங்க வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி காலங்காலத்தில் எழுந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு போகிறாங்கன்னா வீட்டோட மொத்த பரப்பில் இருக்கிற நடு சென்டரை தொட்டு கும்பிட்டு போகிறது இவங்களுக்கு ரொம்ப நன்மை இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் வீட்டோட நடு பைய பகுதி மையம் பாதிக்கப்படக்கூடாது. இவங்க வீட்டில் நடு சென்டரில் அந்த லோடு வைக்கிற மாதிரி, நடு செவரில் சென்டரில் செவுரு வர மாதிரிலாம் அமைக்கக்கூடாது. வேல் பதிகம் பாடுறது, இந்த முருகனோட வேல் பதிகம்னு வரும், அதை கேட்குறதும் பாடுறதும் நல்லாயிருக்கும். வீட்டில் காலங்காத்தால் எழுந்திரிச்சா அந்த வேல் பதிகம் போடுறதே இவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை தரும். இவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், ஆண்டாளோட படம் வச்சிருக்க சொல்லியிருக்கேன், சிவன் பார்வதி குடும்பத்தோடு இருக்கிற படம் வைக்க சொல்லியிருக்கேன். வீட்டில் வேல் பதிகம் பாடுறது, வீட்டில் வேலை வச்சு பூஜை செய்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாறுதலை கட்டாயம் தரும். வாழ்க்கையில் இவங்க ஒரு நல்ல இடத்தை அடையிறதுக்கு இறைவனோட அருளோடு வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக இவங்க ஒரு நல்ல இடத்தை அடை அடைவார்கள். வாழ்க வளமுடன். சேவற்கொடி வேலவனே துணை. நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தூண்களாக இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். நீங்கள் ஏதாவது கமெண்ட் செய்கிறதுனா செய்யுங்க, அதை நான் தெரிஞ்சுக்குவேன். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்குவேன். இன்னும் மேலும் மேலும் சில தகவல் வரும். உங்களுக்கு நான் கொடுத்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் ஒரு கமெண்ட் செக்ஷனில் போடலாம். இதனை பற்றின கருத்துக்களும் போட்டால் தான் இது நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னு இன்னும் நான் கிளியராக அதில் கொடுக்க முடியும். நன்றி, வணக்கங்கள். வாழ்க வளமுடன். சேவற்கொடி வேலவனே.